அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் நல்ல சக்தி கெட்ட சக்தி அப்படின்னு ரெண்டுமே இருக்குமாங்க. அது அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தான் வெளிப்படுவது உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா சமயத்திலுமே எல்லாருமே நல்லவங்களாக இருந்துட முடியாது. அதே போல் எல்லா சமயத்திலும் எல்லாரும் கெட்டவங்களாகவும் இருந்துட முடியாது. நம்மளுடைய சூழ்நிலை தான் அந்த நேரத்தில் அதை தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெய்வ சக்தி உங்ககிட்ட இருக்கா இல்லையா, இதை நாம் கண்டுபிடிக்கணும். அப்படி பார்க்கும்போது அதை நிரூபிக்கக்கூடிய ரெண்டு விஷயங்களை சொல்கிறாங்க. அப்படி தெய்வ சக்தி உடையவங்க கண்டிப்பாக இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. யார்கிட்டெல்லாம் தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் நீங்களும் உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை 2 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கீங்களா? தடை மேலே தடை வந்துக்கிட்டே இருக்கா? கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அடுக்கடுக்காக இருந்துகிட்டே இருக்கா? நீங்கள் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் அந்த வீடு கட்டுறதுக்கான சந்தர்ப்பம் அமைய மாட்டேங்குது அப்படின்னால ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது தெய்வ சக்தி உடையவங்க எப்படி இருப்பாங்க, இதை நிரூபிக்கிறதுக்கு என்ன ரெண்டு வழி அப்படின்னு கேட்குறீங்களா? அதை பற்றி பார்க்கலாம். தெய்வ சக்தி உடையவங்க எப்போதுமே தன்னை தானே பெருமைப்படுத்திக்கிறது செய்யவே மாட்டாங்களாம். நான் அப்படி நான் இப்படின்னு எந்த விஷயத்தையும் தற்புகழ்ச்சியாக அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்களாம். அதே போல் இளமையான தோற்றத்துடனும் நல்ல முக அம்சம் கொண்டவங்களாகவும் தெய்வீக கலையும் அவங்கக்கிட்ட இயல்பாகவே இருக்குமா. அவர்களுடைய முகத்தில் நம்ம பார்த்தாவே அந்த ஒரு ஒரு நல்ல ஒரு நேர்மறையான எண்ணம் தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் உங்கள் வீட்டில் செடி கொடி அல்லது மரத்தை நட்டு வைக்கிறீங்க. அந்த மரம் செடி நல்லபடியாக ஒரு வேகமாக வளருது அப்படின்னா, செழித்து வளருது அப்படின்னா கண்டிப்பாக எல்லோரும் அவ்வளவு எளிதாக மரம் செடி கொடிகளை நட்டு வைத்த உடனே வர்றது கிடையாது. ஒரு சிலர் மட்டும் வைக்கும்போது ரொம்ப சூப்பராக வந்துடும், இது நல்லா வளர்ந்துருக்கு அப்படிம்பாங்க. ஆனால் ஒரு சிலருடைய கையில் நீங்கள் எதை வச்சாலும் அது விறுவிறுவென நல்ல செழிப்போடு வளர்ந்துடும். அதே போல் யாராவது இப்படி நல்ல கைராசிக்காரர்களாக இருக்கும்போது அவர்களை ராசியானவங்க அப்படின்னு சொல்வது வழக்கம். ஆனால் அவர் ராசியானவர் அப்படின்னு சொல்கிறத விட தெய்வீக சக்தி கொண்டவங்க அப்படின்னு சொல்கிறது தாங்க அதுக்கு அர்த்தம். அதே போல் தெய்வீக சக்தி உங்களிடம் இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய கைகளில் நட்டு வைக்கக்கூடிய சிறு விதை கூட விருட்சமாக நன்கு வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
தெய்வீக ஆற்றல் இல்லாதவங்களுடைய கைகளில் என்னதான் நல்ல விதையாக பார்த்து நட்டு வைத்தாலும் அதில் இருந்து ஒரு பலனையும் நீங்கள் அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் தெய்வீக சக்தி உள்ளவங்களுக்கும் தெய்வீக சக்தி அற்றவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வித்தியாசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்க வைக்கக்கூடிய செடி மரமானது வளரும், ஆனாலும் அதிலிருந்து நமக்கு நல்ல ஒரு கனியோ பூவோ எதுவுமே கிடைக்காதான், அது மற்றவங்களுக்கும் பயன்படாதான். இதே தெய்வீக ஆற்றல் இருக்கிறவங்க இந்த மாதிரி வைக்கும்போது கண்டிப்பாக அவங்க நல்ல ஒரு பலனை மற்றவங்களுக்கும் கொடுக்கக்கூடியதாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் அந்த விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் நீங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து அமைதியாக தியானம் மேற்கொண்டுட்டு இருக்கீங்க. கண்களை இறுக்கமாக மூடிக்கொள்ளுங்க. ஒரு 10 நிமிடம் அப்படியே அமைதியாக காத்துருங்க. உங்களுடைய கண்களில் தோன்றக்கூடிய அந்த வெளிச்சமானது நல்ல வெண்மையான நிறத்தில் தோன்றினா நீங்கள் தெய்வீக சக்தி உடையவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா அதற்கு பதிலாக வெளிச்சம் உடைந்து சிதறி மஞ்சள் நிறத்தில் தோன்றினாலும் நீங்கள் தெய்வீக சக்தி உடையவங்க என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதே போல் கருப்படைந்த நிறம் அல்லது இருட்டான அடர்ந்த நிறம் தெரிந்தா உங்ககிட்ட தெய்வீக சக்தி இல்லை அப்படிங்கிறது அர்த்தமாக சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதன் தன்னுடைய தெய்வீக சக்தி உடையவர் என்பதை முழுமையாக மனம் உருகி இறைவனை சரணடையும் பொழுது தனக்கு தானே உணர்ந்து கொள்கிறாங்க. அந்த தெய்வீக சக்தி உடையவங்க கண்டிப்பாக எப்போதுமே அந்த கடவுளினுடைய ஒரு எண்ணத்திலேயே தான் இருப்பாங்க. கடவுளினுடைய வழிபாட்டிலையும் எந்த ஒரு விஷயத்தையும் கடவுளுக்கு சொல்லாமல் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக அவங்கக்கிட்ட தெய்வீக ஆற்றல் இருக்குது, தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மனமுருகி வேண்டும் போது இறைவன் உங்களோடு இருக்கிறதா நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் தெய்வீக சக்தி உடையவங்க என்பதையும் தெய்வ அருள் உங்களிடம் கிடைக்கிறது என்பதையும் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் தெய்வம் உங்களுடன் இல்லை அப்படின்னா நீங்கள் உணர்ந்தால் தெய்வ சக்தி உங்களுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தெய்வ சக்தி உங்ககிட்ட இல்லை அப்படின்னா சம்மந்தமே இருக்காது. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ரொம்ப பயந்துக்குவீங்க. அதாவது ஒரு கெட்ட விஷயம் நமக்கு நடந்துருமோ, விபத்து நடக்குமோ, ஆபத்து நடக்குமோ, இப்படியோ அப்படியோ நீங்கள் பயந்துட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட தெய்வ சக்தி இல்லை அப்படின்னு அர்த்தம். அதனால் நீங்கள் தெய்வம் உங்ககிட்ட இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இந்த மாதிரியான விஷயங்களை வைத்தே உங்களால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதன் தெய்வ சக்தி கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் உணரக்கூடிய விதத்தில் தாங்க இருக்குது. நமக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் நல்லது நடக்கும் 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 அப்படின்னு நினச்சிட்டே இருங்க, கண்டிப்பாக நடக்கும். ஆன்மீக ரீதியாக நம்ம பார்க்கும்போது நம்ம வீட்டில் கூட ஒரு சில அறிகுறிகள் இருந்தால் தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒரு சில அறிகுறிகள் இருந்தால் தெய்வம் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. ஆன்மீக ரீதியாக நம்ம வசிக்கக்கூடிய வீட்டில் ஒரு சில அறிகுறிகள் இருந்தால் தெய்வம் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இந்த வீடானது இருள் சூழ்ந்தது போல் காட்சி கொடுக்குது அப்படின்னா உங்கள் மனதில் தினமும் விளக்கு ஏற்ற வேண்டுமா அப்படிங்கிற எண்ணம் ஓட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
பூஜை பாத்திரங்களை எவ்வளவுதான் நீங்கள் சுத்தமாக கழுவினாலும் 2 நாட்களில் மங்களாகத்தான் தோற்றமளிக்குமா. தினமும் உணவுப் பொருட்கள் அதிகமாக வீணாகும் தன்மை ஏற்பட்டால் தெய்வீகத்தன்மை இல்லை என்பதை உணர முடியுமா. தண்ணீர் குழாய், மின்சார பொருட்கள் அடிக்கடி பழுதடைந்துக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக அங்கே தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தெய்வம் இருக்கிறதா நாம் இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு உணர முடியுங்க. அதே போல் விபூதி, எலுமிச்சை, வேப்பிலை, பூக்கள் போன்ற நல்ல நறுமணங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வருமா, தானாகவே வரும். பூஜைக்கு பயன்படுத்திய எலுமிச்சம்பழம் காய்ந்து போகாமல் இருக்குது அப்படின்னாலும் நல்லது, இல்லை காய்ந்து போனாலும் நல்லது தான். ஆனால் அழுகி போகாமல் இருக்கிறது தான் முக்கியம். அப்படி அழுகி போச்சு அப்படின்னா தெய்வீக ஆற்றல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு பதிலாக அங்கு எதிர்மறையான விஷயங்கள் தான் நடக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் சாமி படங்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம் இவையெல்லாம் ஒரு வாரம் ஆனதும் ரொம்ப பொலி விளைந்து போய் கிடக்கும். நல்ல செயல்களை செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிற ஒரு எண்ண ஓட்டம் மனதில் தோன்றும். அப்படி நம்ம இந்த ஒரு வைக்கும்போது அந்த ரொம்பவே கருப்படைஞ்சு போகக்கூடாது, அது ரொம்ப நல்லது கிடையாது. ஆன்மீகத்தில் பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்களும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பொதுவாகவே பெண்கள் கோலம் போடும்போது தெற்கு திசை பார்த்தபடி கோலம் போடக்கூடாது. திருமணமான பெண்கள் ஒரே ஒரு விரலில் மட்டும்தான் மெட்டி அணியணும். 2-3 விரல்களில் மெட்டி அணியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ப்பிணி பெண்கள் உக்கிரமான தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவிலுக்கு செல்லக்கூடாது. பெண்கள் கிழக்கு திசை பார்த்தபடி குங்குமம் வைத்து கொள்ளலாம், அது ரொம்ப நல்லது. அமாவாசை, தேவசம் போன்ற நாட்களில் பெண்கள் வீட்டு வாசலில் கோலம் போடுறதை தவிர்க்கிறது நல்லது. திருமணமான பெண்கள் மஞ்சள் கயிற்றில் மட்டுமே மாங்கல்யத்தை கோர்த்து அணிவது சிறப்பு. கோவில்களில் கொடுக்கக்கூடிய துளசியை பெண்கள் தலையில் வைத்து கொள்ளக்கூடாது. பெண்கள் முந்தானையை தொங்க விட்டு நடக்கக்கூடாதுங்க. நிறைய பேர் இன்னைக்கு கவனிக்கிறதுல முந்தானையை கீழே தொங்க விட்டுட்டு நடக்கிறது பார்க்குறோம். ஆனால் அப்படி நடக்கக்கூடாது. அந்த பெண்கிட்ட தெய்வத்தினுடைய அருள் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் தலைக்கு குளிக்கும்போது பெண்கள் சிறிது மஞ்சளை முகத்தில் பூசி குளிக்கிறது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை மற்றும் விசேஷ நாட்களில் பாவற்காயை சமைக்கக்கூடாது. அப்படி செய்தால் கண்டிப்பாக பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறதால அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நம்ம வீட்டில் பறவைகள் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய அருள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பறவைகள் கூடுகளை கலைக்கக்கூடாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தெய்வ சக்தியை கொண்டு கட்டப்படக்கூடியது அந்த கூடு. அதை நாம் கலைக்காமல் இருக்கிறது நல்லது. கலைத்தால் அது கெட்ட சகுனத்திற்கு அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. புறா, அணில் போன்ற பறவைகளை வீட்டுக்கு வரும்போது வராமல் இருப்பது ரொம்ப நல்லது. மேலும் அது வீட்டுக்குள்ளே வந்தால் நமக்கு நன்மையை தவிர கெடுதல் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தெய்வ சக்திகளை எப்போதும் நம்ம வீட்டில் நிலைத்திருக்க விரும்பணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி விஷயமெல்லாம் கடைபிடிக்கிறதும் நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் தெய்வ சக்தியை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.